படிக்கும் போதே நமக்கு பிரமிப்பையும் சிலிர்ப்பையும் ஏற்படுத்தும் மகாபாரதத்தை எழுதுவது அவ்வளவு எளிதானதாக இருக்காது அல்லவா? அதற்காகத்தான் மகாபாரதத்தை எழுதும் முக்கிய பொறுப்பை முழு முதற் கடவுளான விநாயகரிடம் ஒப்படைத்தார் பிரம்மா. பிள்ளையார் மகாபாரதத்தை எழுதியதற்கு பின் ஒரு பெரிய கதையே உள்ளது. அந்த சுவாரஸ்யமான கதை என்ன என்பதுதான் இந்த பதிவு. பராசர முனிவருக்கும் யோஜனகந்தி என்னும் செம்படவர் குலத்தில் வளர்ந்த பெண்ணுக்கும் பிறந்த பிள்ளை வியாசர். மகாபாரதம் என்னும் காவியம் எழுதும் பாக்கியம் பெற்றார். உலகில் தர்மம் நிலைக்க வேண்டும் என்பதற்காக எழுதப்பட்ட பொக்கிஷம் அது. இந்த கலியுகத்திலும் நமது பாரதத்தின் மூலை முடுக்கெல்லாம் ஒலிக்கும் தர்மம் என்னும் கோஷத்திற்கு காரணம் இந்த இதிகாசம்தான். இந்த காவியத்தை எழுத அவர் பட்ட பாடு கொஞ்ச நஞ்சமல்ல. அக்காலத்தில் சில மகரிஷிகளுக்கு கதை சொல்ல தெரியும், ஆனால் எழுத தெரியாது. எனவே நல்ல எழுத்தர்களை தேர்ந்தெடுத்துக் கொள்வார்கள். மகாபாரதம் தர்மத்தை நிலைநிறுத்த எழுதப்பட்ட இதிகாசம் அல்லவா? மிகவும் பண்டிதரான ஒருவர்தான் தான் சொல்வதை கேட்டு புரிந்து கொண்டு பிழையின்றி எழுத வேண்டும் என்று நினைத்த வியாசர் தன் எண்ணத்தினை பிரம்மதேவரிடம் கூறினார். அதற்கு பிரம்மா சிவபெருமானை வேண்டி விநாயகரை எழுதி கொடுக்க கேட்குமாறு கூறினார். விநாயகர் அறிவு கூர்மைக்கு முதன்மையானவர் என்பதால் வியாசரும் பிரம்மதேவரின் ஆலோசனைப்படி விநாயக பெருமானிடம் சென்றார். விநாயக பெருமானே, உலகத்து மக்களுக்கெல்லாம் அரிய பல உண்மைகளை போதிக்கும் மகாபாரதம் என்னும் மகத்தான காவியத்தை உருவாக்கியிருக்கிறேன். அதை நான் சொல்ல சொல்ல தேவரீர் எழுதி தர வேண்டும் என்று வேண்டினார். பிள்ளையார் அன்புடன் சிரித்தார். வேதவியாசரே, அப்படியே ஆகட்டும். ஆனால் ஒரு நிபந்தனை. நான் எழுத தொடங்கினால் நிறுத்த மாட்டேன். நீர் எக்காரணத்தை கொண்டும் நிறுத்தாமல் தொடர்ந்து முழு கதையையும் கூற வேண்டும் என்றும், அப்படி சொல்வதை நிறுத்திவிட்டால் தானும் எழுதுவதை நிறுத்திவிட நேரிடும் என்றும், அப்படியே தான் ஒருவேளை எழுதுவதை நிறுத்திவிட்டால் பிறகு நீர் எழுத வேறொருவரைத்தான் தேட வேண்டும் என்றும் கூறினார். இந்த நிபந்தனைக்கு சற்றும் யோசிக்காமல் சம்மதம் தெரிவித்தார் வியாசர். ஆயினும் வியாசரும் விநாயகருக்கு ஒரு நிபந்தனை விதித்தார். ஐயா கணபதி, நீர் எழுதுவதெல்லாம் சரி, நான் சொல்வதை சற்றும் தாமதிக்காமல் எழுதிவிட வேண்டும். ஏனென்றால் நான் ரொம்ப வேகமான ஆள். சற்று தாமதித்தாலும் திரும்ப சொல்ல மாட்டேன், சரியா என்றார். ஆரோக்கியமான போட்டிதானே. வியாசர் விடாக்கண்டனாக ஸ்லோகங்களை அள்ளிவிட விநாயகர் வேகமாக எழுதி தள்ளினார். ஒரு கட்டத்தில் வியாசருக்கு மூச்சு முட்டிவிட்டது. எவ்வளவு ஸ்லோகங்களை சொன்னாலும் கன நேரத்தில் எழுதிவிடுகிறாரே இந்த கணபதி என்று மூச்சு வாங்கியவர் ஒரு தந்திரம் செய்தார். கணேசா, நீர் எழுதுவதெல்லாம் சரி, சில சமயங்களில் நான் சில ஸ்லோகங்களை சொல்லி அதற்கு விளக்கம் கேட்பேன். நீர் விளக்கத்தை சொல்லிக்கொண்டே அடுத்து நான் சொல்லும் ஸ்லோகங்களையும் எழுத வேண்டும் என நிபந்தனை போட்டார். இப்படி மடக்க பார்க்கிறீரா என்று ஆனைமுகன் தலையை ஆட்டினார். வேதங்களை தொகுத்தவருக்கே இவ்வளவு தைரியம் என்றால் வேதநாயகனின் பிள்ளைக்கு எவ்வளவு தைரியம் இருக்கும்?
இவர்களது போட்டி தொடர்ந்தது. கடினமான ஸ்லோகம் ஒன்றை சொல்லி விளக்கம் கேட்பார் வியாசர். கணபதி இதற்குரிய பொருளை அரைநொடிக்குள் சொல்லிவிட அதற்குள் அடுத்த ஸ்லோகத்தை சுதாரித்து சொல்லத் தொடங்குவார் வியாசர். விநாயகர் அதன் பொருள் புரிந்து வேகமாக எழுதி கொண்டிருந்தார். அப்படி எழுதும்போது அவருடைய எழுத்தாணி உடைந்து விட்டது. வேறு எழுத்தாணி தேட அவகாசமின்றியும் தான் போட்ட நிபந்தனையை தானே மீறக்கூடாது என்று நினைத்த விநாயகர் தன் இடது தந்தத்தை உடைத்து அதனை கொண்டு எழுதி முடித்தார். இதனாலேயே விநாயகருக்கு ஏகதந்தா என்ற பெயர் வழங்கப்பட்டது. இப்படித்தான் உலக மகா இதிகாசங்களுள் ஒன்றான முழு மகாபாரதமும் வெற்றிகரமாக எழுதப்பட்டது. அழகான தந்தம் ஒரு பக்கம் இல்லாமல் போனாலும் பரவாயில்லை, அறிவான கிரந்தம் மகாபாரதம் உலகிற்கு வேண்டும் என எண்ணி தன் ஒரு பக்க தந்தத்தை ஒடித்து முத்தமிழ் அடைவினை முற்படு கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோன் விநாயகர். விநாயகரை வணங்குவோருக்கு விநாயக பெருமானின் அருளால் செல்வாக்கும் சொல்வாக்கும் உண்டாகும். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இதே மாதிரி பல நல்ல பதிவுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனல்ல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. எங்களுடைய பதிவுகள் எல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேர சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.